என்னடா
உன்னை தேடி போலீஸ் வருதுக்கா.
வந்துட்டாங்களா? வாங்கடா வாங்க. யார பிடிக்க வரீங்க? இந்த கஞ்சா காஞ்சனாவை பிடிக்க வரீங்க? அவ்வளவுதான் மகனே, இன்னைக்கு நானா நீங்களா பாத்தலாம். புடிச்சுவீங்களா என்ன? வகுந்துருவா வகுந்து. வாங்கடா. என்ன திமிரு இருந்தா என்கிட்ட வந்து மோதுவாங்க. பேமானி பசங்க வச்சுக்கிறேன் இன்னைக்கு.
ஐயா ஐயா ஐயா, மோசமான பொம்பளையா, வேண்டாயா, சொன்னா கேளுங்க. ஐயா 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 ஐயா, சொன்னா கேளுங்கய்யா. ஐயா
முகரைய பாரு. ஏன் வேணாம் வேணாங்கிற? யோ, அப்படியே ஒரு போட்டோ அடியா.
அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க சார். அப்ப சேர்த்து வச்சிருக்கலாம் சார். அப்பதான் நல்லா இருக்கும்.
ஒன்னே ஒன்னு அடியா, நல்லா இருக்குல்ல?
அப்படி எடுத்தா சார் கெத்தா இருக்கும். பத்திரிகையெல்லாம் உங்க பேர் நல்லா ரீச் ஆகும்.
போயா. ஏ ரைட்டர், போய் கதை துறையா.
ஐயா சரிங்கய்யா.
வாயா டுபுக்கு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
டுபுக்கா? என்ன இதெல்லாம் இவளுக்கு சொல்ல ஆரம்பிச்சாளுங்க?
வா, என்ன பிடிக்க வர? வா.
நாங்க தான் சொன்னோமா சார், அவ மோசமான பொம்பளை என்ன?
ஏய் பேசாம காக்கி சட்டை போட்டதுக்கு பின்னால ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் பார்க்க கூடாது. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் அகிஸ்ட், நம்ம அப்படித்தான் டீல் பண்ணோம்.
டீல் பண்றியா? இந்தா பண்ணு.
ஓ, என்னையா சேலையை கழட்டி தூக்கி எறியறா?
இன்னும் என்னென்ன வந்து விழுக போகுதுன்னு பாருங்க.
இந்தா புச்சுக்க. நித்தியம் புச்சுக்கயா.
ஓ, என்னையா பூராத்தி கழட்டி போட்டா?
நாங்க தான் சொன்னோம்ல.
யோ ஏட்ட, நீ சரியான ஆம்பளை இருந்தா தனியா வாயா பாக்கலாம்.
ஏய் வர்றேன்டி, வர்றேன்.
வேண்டாம்.
என்னையா
சொல்றத கேளுங்க. அவ ஒரு ஏடா உடம்பு பிடிச்ச பொம்பளை. ஊமத்துறை தான் கற்பழிச்சா மானவங்க படுத்துறான்னு சொல்லி கேஸ திருப்பி விட்டுருவா. அப்புறம் 10 வருஷம் கோர்ட்டு கேஸ்ல அலைய போறீங்களா?
என்ன என்ன முட்டா பையன் நினைச்சியா? நீ சொன்ன மாதிரி நடக்கும் தெரிஞ்சாயா? பத்திரிக்கை ரிப்போர்ட் போட்டோகிராஃபர்லாம் கூட்டி வந்திருக்கேன். பேசுற பேச்சு. எனக்கு அவ விட்ட சவாலை நானே தனியா சந்திச்சுக்கிறேன். யார் என்னை ஃபாலோ பண்ணுவானா? அண்டர்ஸ்டாண்ட்?
நல்லதுங்க.
ஹலோ ரிப்போர்ட்டர்ஸ், எல்லாரும் உள்ள வர்றீங்க, நடக்கிற பூரா அப்படியே ஷூட் பண்றீங்க. Okay, follow me.
அடிங்க.
ஏய், முன்னாடி போலீஸ்காரன மிரட்டுற? உன்ன மாதிரி ஆளை நான் எத்தனை முறை பார்த்திருப்பேன். உன்னை எல்லாம் உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டா தாண்டி நாடு உருப்படும்.
இல்லடியா
வாங்க. ஏய், எங்க தப்பிச்சு ஓட பாக்குறேன் நீ? சிங்கமே என்னை கண்டு செதறி ஓடி இருக்கு, உனக்கு தெரியுமா? ஏய்
அது என்னையா சத்தத்தை காணா?
ஒரு பொண்ணை போய் கூட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
இந்த பாருங்கய்யா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஏடா உடமாயிருச்சுன்னா எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிரும்.
சார் இப்ப என்ன சார் பண்றது?
என்னத்த பண்றது? கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போக வேண்டியதா. Follow me.
வாங்கயா.
எடுங்கய்யா, எடுங்கய்யா. எங்கயா ரெண்டு பேரும் எங்க? எஸ்கேப்பா
லைட் திருப்பா, லைட் திருப்பா. ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஏன் திருப்ப வேண்டாங்கிறீங்க?
திருப்பிட்டு கேள்வி வேற. அம்மனை கட்டியா இருக்கட்டா.
ஐயா
ஏட்டையா, யூனிஃபார்ம் எங்க?
ஒட்டுமொத்த துணியை உருவிட்டு பிறந்த மணியா விட்டு போயிட்டாப்பா.
போயிட்டாளா?
சார் பின்னால வழி இருக்கு சார்.
மொத்தமும் போச்சா?
குடிக்கிறானுங்களாமா, பெரிய பருப்பு மாதிரி வந்துட்டானுங்க. என்ன தைரியம் தான் என்ன பிடிக்க வருவானுங்க.
சரி சரி, ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? எதெல்லாம் பணம் பழிக்கிறது?
நீங்க தானே சார் எடுக்க சொன்னீங்க.
அது கெட்டப்படா, இது மொட்டை பூ. ஒரு துணிமணி இருந்தா எடுத்து போடுங்கடா, ரொம்ப கன்றாவியா இருக்குடா எனக்கு.
ஏய், அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய. ஆஹா,
இத கட்டிட்டு வாங்க. வாங்க ஏட்டையா, சிரிக்க மாட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, சும்மா போங்க.
ஆஹா சூப்பர்.
என்னடா பண்ண போற?
இந்த கட்டப்புல ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
அரஞ்சனா கம்பீரமா உள்ள போறப்ப மாட்டின்ட்டு இப்ப சைலா மாதிரி பாவாடையோட வர்றப்ப எடுக்கிறேன்றியா நீ?
இந்த கவர்ச்சி தானே சார் அட்டப்படத்துல போட முடியும்.
ஒண்ணும் போட வேணாம்டா, நீ கேமரா உடைச்சு விடுவேன்.
ஏட்டு நல்லா இருக்கியா? உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டா போல் இருக்கு.
யோ
சும்மா இரியா, அவ பாவாடையே உனக்கிட்ட வந்துருச்சு. திட்டம் போட்டு தானே நீ மட்டும் உள்ள போயிருக்க. சரி, போனது போன, இப்போ உன் யூனிஃபார்ம் போச்சே, இதுக்கு டிபார்ட்மெண்ட்ல என்ன பதில் சொல்ல போற?
ஏட்டியாவும் வேட்டுதான்.
டேய் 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 டேய், என்னடா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து கும்மி அடிக்கிற?
போலீஸ் உங்கள் நண்பன்னு சொல்றீங்கல்ல, பொறுத்துறது.
பொருத்தணுமா? அந்த தீப்பெட்டி எடு, பொருத்தி விடுறேன். சத்தத்தையே காணா. ஏண்டா என் மிதிக்கு ஒரு மரியாதையே இல்லையாடா?
ஏட்டையா என்ன இங்க நிக்கிறீங்க? உங்க பட்டைய வேற காணா.
யோ, அந்த பதவியெல்லாம் நைட்டோட நைட் அப்படிங்க வெளியே தள்ளி விட்டாங்க.
அட கடவுளே, ஓவர் நைட்ல என்னென்னமோ நடக்குதியா. நீங்க நல்ல மனுஷனாச்சே, உங்களுக்கே அப்படி?
உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையா?
அது சரி, நீங்க வாஸ்து பிரகாரம் வலது பக்கம் தானே நிக்கணும், இடது பக்கம் நிக்கப்படாத.
ஏய்யா, வாசல்ல நிக்கிறது நாய் மாதிரி இல்ல வாஸ்து வேறயா? உள்ள போயா ஒழுக்கு
இந்த பாருங்க, இன்னைக்கு 10 to 11:15 வரைக்கும் குரு ஓர ரொம்ப மோசமா இருக்கு. பாத்து பட்ட
ஓர கூரனுக்கு போயா. இந்த கஞ்சா காஞ்சனா வச்சின்னு ரொம்ப உள்ள கவனமா போச்சு நம்ம பொழப்பு.
Stop stop. எவ்வளோ?
20 ரூபா சார்.
50 ரூபாய் வச்சுக்கோ.
Thank you sir.
வணக்கம். ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும்.
யோ, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருந்தா உள்ள வந்து குடியா, இங்க என்ன வேலை?
உங்களை எல்லாம் பார்த்தா போலீஸ்கார் மாதிரி தெரியல, ஐயாவோட முகத்தை பார்த்தா தான் ஒரிஜினல் போலீஸ் மாதிரி இருக்கார்.
Thank you sir.
ம்,
எப்படியா ஒரு மனுஷன் எங்க நின்னாலும் மோராசி வேணும், தெரிஞ்சுக்க.
நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன சார் கம்ப்ளைண்ட்?
பணம் காண போயிடுச்சு.
பணமா?
ஆமா.
எவ்வளவு?
ம்
2 லட்சமா?
ம் ம்
20,000மா? 2,000மா?
ம் ம் 2 ரூபாங்க.
20 ரூபாயா? எவ்வளவு கிளம்ப சொல்லியா? ஏயாயோ, 2 ரூபா காணா போனாக்கலாமா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்க?
என்ன கோர்ட்டுக்கா போவாங்க?
ஏயா பார்த்தா டீசெண்டா இருக்க, கிரிக்க மாதிரி பேசிக்க.
யாரா டீசென்ட்?
தாவா
ஆமாண்டா, நீ டீசென்ட், இவன் டீசென்ட், உள்ள இருக்கிறவங்க எல்லாம் டீசென்ட், ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் டீசென்ட். ஆனா நான் இன்னசென்ட்.
இன்னசென்ட்னா
இப்படி இப்படி.
பைத்தியம்.
யோ, வாசல் என்ன கேலட்டா?
பைத்தியக்காரனோட பழக்கம் வச்சிருக்காரு சார்.
என்னது பைத்தியக்காரனா? யோ, உன்னை வெளியே நிப்பாட்டி புத்தி வரலையா?
ஐயோ போய் சொல்றாருங்க அந்த ஆளு.
ஏய் போடா போடா.
அப்பாடா, என்ன ரிபல் ஸ்டிக்கர் போட்டு வர்றியா?
என் 2 ரூபா கொடு நான் போறேன். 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 என் 2 ரூபா.
2 ரூபா கொடுத்தா போயிருவியா? கொஞ்சம் எப்பா உன்ட்ட எவ்வளவு போயிட்டாலும் அள்ளி இறச்சிருவ நீ.
வசூலுக்கே போல
எப்பா 1 ரூபா தான் இருக்கு, பரவாயில்லையா?
அது நீயே வச்சுக்க, இதை நான் வச்சுக்கிறேன்.
போலீஸ் துப்பாக்கி அது.
எல்லாரையும் சுட போறேன். குடு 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 புட்டு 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 புட்டு.
அவனுக்கு இப்ப குரு வர சரியில்லை, இப்ப அடி விடுவான் பாருங்களேன்.
என்ன நீ சொன்ன மாதிரி அடிபட்டா எப்படியா இப்படி இல்ல அப்படி?
பிறவியிலே நான் அப்படித்தான்.
என்ன தள்ளி விட்டுட்டு இல்ல உன்னை சுட்டுருவேன். சுட போறேன் சுட போறேன் சுட போறேன்.
மறுபடியும் ஓடுறாயா?
அது அடி விடுவான்னு சொன்னேன், புடி விடுவான்னு சொன்னா.
போயா கேன. என்னைய அவனா சுட்டு செத்துட்டா?
உன் கண்ணெடுத்து அவன் என்கவுண்டர்ல டெத் ஆயிட்டான்.
அதுக்கு
உன் மேலதானே கேஸ் வர.
அட பண்ணாடைகளா, இந்த வேலைக்கு வேட்டு வச்சுட்டீங்களா?
அட யோ, என்னய்யா யூனிஃபார்ம் எல்லாம் மாறி இருக்கு?
அது அதான் மாறிடுச்சு.
இந்த ட்ரெஸ்ல கூட நீ சோக்காதாயா கீரை.
தேங்க்ஸ்மா. Commissioner office.
பயப்படாதயா, உருவிட மாட்டேன்.
வர்றேம்மா.
உடம்புல ஒரு மச்சம் இருந்தா கூட அது சரியான இடத்துல தாயா இருக்கு.
வர்றேம்மா.
யோ யோ யோ,
இவளுக்கு இடம் பொருளே கிடையாது போல இருக்கே, எல்லா இடத்துலயும் அட்டாக் பண்றா.
எங்க வந்து எதை பேசிட்டு இருக்க? நன்றி மரியாதை.
ஓய், யார மரியாதை கட்டவங்கற? தா போதே மச்ச பாட்டி, அது கையில கேளு இந்த காஞ்சனா யாருன்னு தெரியும். காயடு பெரிய பருப்பு மாதிரி.
போ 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 போங்கடா. ஏ சாமி, வண்டி பாட்டு வண்டி பாட்டு. போ சைடு போ, சைடு போ.
கீழ விழுந்துற போறேன், கீழ விழுந்துற போறேன்.
லைசென்ஸ் இருக்கா?
இருக்குண்ணா, பாக்குறேனா.
ஆர்சி புக்கு
அதுவும் இருக்குண்ணா.
ரோட்டுக்கு டாக்ஸி கட்டி இருக்கியா?
பேஷண்ணா.
மொத்த பண்டனே கையில வச்சிருக்கானே, இவனை எப்படி மறக்கிறது?
எல்லாம் ரெடியா வச்சுட்டு இருக்கேன். என்ன எதுக்குன்னா மறக்கிறேன்?
எல்லாம் இருந்தா ஓவர் ஸ்பீட்ல வருவியா நீ?
ஓவர் ஸ்பீடா? வண்டி 20க்கு மேல போகாதுண்ணா.
இந்த வண்டிக்கு 20 ஜாஸ்தியா? சரி சரி, ஒரு 50 வண்டிட்டு ஓடிடு.
அண்ணா 20க்கு 50? இது ரொம்ப அநியாயம்டா.
எது அநியாயம்? என் வாழ்க்கையில் நடந்த விட உனக்கு அநியாயம்? ரொம்ப பேசாத. மரியாதை 50 ரூபா கூட இல்ல, ரெண்டு டைம்ல காத்த பிடிங்கி விட்டுருவேன். குடு குடு, சீக்கிரம் குடு.
சரி மாட்டி விட்டேன். இதாங்கோ.
பிரசாதமா தர்றேன், மறைச்சு குடியா. போ போ, ஆமா ஓடு. எந்த ஊர் லாரி? ஆஹா, பஞ்சாப் லாரி. வா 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 வா. இப்படி ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போ. வா வா, ரைட்ல வாயா வாயா. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இன்னைக்கு பல்கா அள்ளிட வேண்டியதாடா. ஏய் இறங்கு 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 இறங்கியா.
क्या साहब?
டாப்பாவது சோப்பாவது சிட்டிக்குள்ள லாரி வரக்கூடாது தெரியுமில்ல? யாரை கட்டியா வந்த நீங்க?
आपको क्या चाहिए साहब?
இந்த ஆப்படிக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட நடக்காது. உனக்கெல்லாம் சரியான பயன்பட தான் சரியா வரும்.
माफ कर दो, माफ कर दो मुझे।
அப்படின்னா ஒரு 200 ரூபா வெட்டு.
हाँ, 1000 रुपीज साहब, चेंज नहीं है।
பரவாயில்ல கொண்டா.
ये तो स्टेट का पैसा है, ये स्टेट का पैसा है।
அப்படின்னா எனக்கு விட்டியா?
हाँ, इधर वाइन शॉप में चेंज करेगा, अंदर बैठो आओ।
ஏறு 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 ஏறு. நீங்க ஒன்றும் வசூல் பண்ண மாட்டேன். ஏய், மாத்தி கொடுத்து தான் எங்கேயும் போகணும். போலாம் ரைட். தள்ளி உட்கார், தள்ளி உட்கார். ம் ஒயின் ஷாப் வந்துருச்சு, வண்டி நிப்பாட்டு.
हाँ, வண்டி நிக்காது.
ஏன் நிக்காது? என்ன தமிழ் பேசுற?
இது நேஷனல் பர்மிட் வண்டி, எனக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
எல்லா பாஷையும் தெரியுமா? அட பாவி பயல, என்னையே ஏமாத்தி விட்டியடா. சரி பேசிட்டு போ. சிஎம் வர நேரம்டா. சிக்னல்ல யாருமே இல்ல, வண்டி கொஞ்சம் நிறுத்துறா.
முடியாது.
முடியாதா? டாய், ஒரு போலீஸ்காரனை கடத்திட்டு போய்கிட்டு இருக்கேன். இதனால பல விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். நான் சத்தம் போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
அரே சாலா சங்க அத்துருவேன்.
தங்க அருந்துருமா?
லஞ்சம் கேக்குறேன்.
ஐயா, தொப்பி கழட்டிட்டேன்.
தொப்பி தொப்பி கழுது கிளவை. இனிமே யார் கையில லஞ்சமா துட்டு கேப்பியா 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 கேப்பியா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
आगे किसी से पैसा मांगेगा?
அடிக்காதடா.
मांगेगा क्या? हाँ मांगेगा?
ஐயோ, Stop Stop Stop.
देखो छोड़ूंगा नहीं तुझे। நீ எல்லாம் இந்தியாவிலே இருக்க கூடாது.
ஐயோ,
हाँ, यूनिफॉर्म போட்டு லஞ்சம் கேக்குறே. मैंने आज तक किसी को रिश्वत नहीं दिया है। क्या समझ रखा है तू? हाँ देखो, जिंदा नहीं छोड़ूंगा तुझे।
இல்ல இல்ல, கேட்க மாட்டேன்.
हाँ तुझे, हाँ तेरा सांस बंद करके रहूंगा।
ஐயோ ஐயோ ஐயோ, நான் வசூல் பண்ண காசெல்லாம் ஓட்ட கொடுத்துறப்பா.
अरे चोर मत। हाँ எனக்கு லஞ்சம் கொடுக்குறே.
அடிக்காத சிக்கு.
ஏய், ஏ तू सुधरेगा नहीं तू.
ஐயோம்மா, ஐயோ, மண்ட மசர பிங்கிறானே.
நீ திருந்த மாட்டே, உன்னை விட மாட்டேன்.
ஒரு அதிகாரியோட பார்க்காம ஒரு நாள் பூரா வச்சு அடிக்கிறானே.
அரே அதிகாரி, कौन अधिकारी?
இல்ல, நான் அதிகாரி இல்ல.
हाँ அதிகாரி செய்யற வேலை செய்யறே நீ, உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, தெரியாம சொல்லிட்டப்பா. போதுப்பா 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 போதுப்பா, விட்டுடா.
அரே இனிமே லஞ்சம் கேப்பே, கையில துட்டு கேப்பே நீ.
என் வாழ்க்கையில லஞ்சம் கேட்க மாட்டேன்டா. ஐயோ, விட்டு பாட்டு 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 சிக்கிட்டு பாட்டுப்பா.
हाँ हाँ हाँ, गाड़ी रोको अभी। Stop Stop. கீழே இறங்கு, கீழே இறங்குடா.
இறக்கிறேன்.
ஆ தலை சீவு,
தீவிட்டேன், மாட்டிட்டேன்.
தொப்பி மாட்டு. இனிமே ஆர் கையிலே லஞ்சம் வாங்குறது நான் பார்த்தேன், நீ லாரியில ஏற மாட்டே, லாரி தான் உன் மேலே ஏறும். குத்தா ஜெய்சா மார் ஜாகோ, பாகோ. ரைட்.
200 ரூபா கேட்டதுக்கு ஒரு நாள் பூரா மடம் வச்சு அடிப்பாங்க. பஞ்சாப்காரன் சப்பாத்திய பிணைற மாதிரியா பிணைஞ்சு தள்ளிட்டான். எப்பா என்ன குத்து! நம்ம ஊர்க்காரங்க குத்துறாங்கன்னா ஒரே குத்துற பொழக்குன்னு ரத்தம் வரும். இவன் ஒரு நாள் பூரா வச்சு அடிச்சிருக்கான், ஒரு சொட்டு ரத்தம் வரலையே. அது எப்படி? அது சரி, ரத்தம் வராத வரைக்கும் கௌரவம். உள்காயத்தோட ஊர் போய் சேருவோம். அம்மா, இது எந்த ஊரு? ஆள் நடமாட்டத்தே காணா. எங்க பார்த்தாலும் புகையும் கிகையுமாவுல இருக்கா. யார் யார் நீ?
நான் யாரா இருந்தா என்ன, இங்க யார்கிட்ட வசூல் பண்ண வந்த?
வசூலா? யோ, வசூல் இறங்கிறாயா? வாங்கி கட்டிட்டு பக்கத்து போய் நிக்கிறேன். ஏயா எரிச்சல கிளப்புற?
அப்புறம் ஏன் சுடுகாட்டுல நிக்கிற?
சுடுகாடா? எங்க? என்னையா சொல்ற?
ஐயோ அம்மாடி, யோ என்ன கூட்டி போயிரியா? எங்க ஆள காணோம். எங்கடா போன? அத்தி வந்தவே யாரும் தெரியலையே. ஐயப்பா, என்னை ரொம்ப பயமுறுத்துறாங்களே ஐயா. காலையில அடி, ராத்திரி சுடுகாடு. அப்பா நான் என்ன பண்ணுவேன்? அங்க ஒரு வண்டி வருது, இதை காட்டி நிப்பாட்டி. Stop stop. ஓரமான பாட்டு, ஓரமான பாட்டு.
ஏன் வண்டி நிறுத்துறேன்?
யோ, டிராபிக் போலீஸ்கார வண்டி மறிக்கிறாயா?
எங்க
என்ன வண்டி அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க? ஒருவேளை வசூல் பண்ணிடுவோம்னு பயப்படுறாங்களோ?
லிஃப்ட் கேப்பான் போல் இருக்கியா?
வந்தா ஏத்திக்க வேண்டியதுதானே. குளத்து கூட தனியா போயிட்டு இருக்கிறோம். போலீஸ் வந்தா நமக்கு தனியா சேஃப்டி.
அதுவும் சரிதான்.
கொஞ்சம் ரெட் பேர்டு மேல பிராந்தி தெளிச்சு விட்டு குடிச்ச மாதிரி செட் பண்ணிடலாம்.
என்ன செய்யறாங்க? வர வர வர, நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. அம்மா நீங்க யாரு? வண்டி எங்க இருந்து வருது?
நீங்க மெட்ராஸ் தானே போகணும்.
எப்படியா கரெக்டா சொன்னீங்க?
பார்த்தா தெரியுதே, நீங்க வண்டி கிடைக்காம நிக்கிறீங்க.
பெரிய கெட்டிக்காரையா நீங்க. ஏறிக்கிறவா?
ஏறியங்க சார்.
யாரையா உள்ள ஒருத்தன் வாயப்படம் பண்ணிக்கிறீங்க?
எங்க அண்ணன் தான், தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் மப்பு ஏத்திட்டாரு.
தண்ணி அடிச்சிருக்காரா? பரவாயில்லையா, அவருக்கு என்ன உடம்பு வலியும்?
ஏறிக்கங்க சார்.
ஏறிடு ஏறிடு ஏறிடு, ஏறித்தானே ஆகணும்.
நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப தைரியம் சார்.
அம்மா போலீஸ்காரன்ல ஏன் இந்நேரத்துல நடு சாமத்துல ஒத்தையில தைரியமா நிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய போலீஸ்காரனா இருப்பான்? எல்லாம் ஒரு இதுதான். சரி சட்டுப்பு நேரத்தை காலி பண்ணு. எடு எடு எடுத்துரு.
ரெட் பாடியோட கபடி விளையாடுறோம்.
சார், சார்,
என்ன நாத்தம் ஓவரா இருக்கு? என்னையா?
நீங்க யாரு சார்?
ஏய் பார்த்தா தெரியலையா? டிராபிக் போலீசியா? நான் எல்லா வண்டியும் நிப்பாட்டி யாரும் கேட்பேன், நீ என்ன கேக்குறியா? ஆமா இவ்வளவு விசாரிக்கிற, நீ யாரு?
நான் வந்து சொந்தக்காரன்.
யாரு சொந்தக்காரன்?
அது இந்த விளக்கெல்லாம் இப்ப உங்களுக்கு தேவையா சார்? நாம வந்து வேலையை முடிச்சிட்டு போவோம். டேய், சீக்கிரம் அந்த மாலை எடுத்துட்டு வாடா.
மாலையா? நமக்கு எதுக்கு மாலை? அப்படி என்ன சாதிச்சிருக்கான்? நேற்று ராத்திரி தான் சிங்கு நொங்கு எடுத்திருக்கான், அதுக்கெல்லாமா மாலை போடுவாங்க?
அம்மாடியோ, எவ்வளவு மொக்க. போடு போடு போடு, அதிகாரிகளுக்கு போடுப்பா.
டேய் டேய், அறிவு கெட்டவன, மாலை இருக்கிற அவர்கள் கழுத்துல போட போற?
அவர் தான் கேக்குறாருல, டிராபிக் போலீஸை பாய்ச்சிக்க முடியுமா? நாளை கடை கணிப்பாக போனா சைக்கிள் இருக்க காத்தை புடுங்கி விட்டுருவார்ல.
கரெக்ட். ஏண்டா 100 ரூபா காத்துக்கு 100 ரூபா மாலையை போட்டா டெட் பாடிக்கு எதிரா போடுவ?
டெட் பாடியா?
அறிவு கெட்டவன.
அது எங்க இருக்கு?
ஆமாங்க சார், இது இளவு வீடு. தள்ளுங்க சார், பணத்தை இறக்கணும்.
போனமா போனம் எங்க போறான்?
ஏய், பாடியை பார்த்து தூக்குங்கப்பா.
ஆஹா, சரி, என்னடா அதெல்லாம்?
பணம் கழுத கொண்டு போட்டோம்.
ஏண்டா டேய், காட்பாடியில இருந்து வியாசர்பாடி வரேன்னு சொன்னீல்ல, உள்ள டெட் பாடி இருக்குன்னு சொல்ல வேண்டியதானா?
சொன்னா ஏற மாட்டீங்கல்ல, அப்புறம் பணத்து கூட நாங்கெல்லாம் தனியா வரணும்.
அப்ப என்னை துணைக்கு தான் கூட்டி வந்தியாடா?
அம்மா, சனிக்கிழமை வேற செத்துருக்கான். பணமா எங்களே கூட்டிட்டு போயிட்டாங்க.
அட நாசமா போறீங்களா? அதுக்காக ஒரு பணத்தோட பணமா வாடா படுக்க வச்சு கூட்டி வர்றது ஒரு போலீஸ்காரன?
அவன் சேஃப்டி அவன் பார்க்க தானே செய்வான்.
அண்ணே அண்ணே, நேத்து எங்கண்ணே போனீங்க?
என்னையா? ஏன்
சிஎம் வர நேரம் பார்த்து சீல் விட்டு போயிட்டீங்க. அங்க ஒரே டிராபிக் ஜாமே குழப்படியா போச்சு.
என்னாச்சுப்பா?
இனிமே இந்த ட்ரெஸ்ஸுக்கும் அவ்வளவுதான்.
ஊதிட்டாங்களா?
யோ ஊமத்துரை, கோடு கோணல போது நேரா போடியா.
ஆமா, இது இந்தியா பாகிஸ்தான் எல்லா கோடு. லேசா கோணல் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாட்டுக்கு சண்டை வந்துடும். போயா டுபுக்கு ஏட்டையாவா தலைமுந்து வாழ்ந்த என்னைய நடு ரோட்ல குனிய வச்சு அழகு பாக்குறீங்களா? நல்லா இருப்பீங்களா நீங்களா?
நீ தான் பெருசா பீத்திக்குவியே, கோடு போட்டா ரோடு போடுவேன், கோடு போட்டா ரோடு போடுவேன்னு. இப்ப என்னாச்சு பாத்தியா?
அதான் ரோடு மேல கோடு போட விட்டீங்களா, அப்புறம் இன்னும் என்னடா உங்களுக்கு? போடா போ. எங்க கொண்டாந்து விட்டாங்க வாரியா நம்மள? ஏசாப்பா மறுபடியும் பஞ்சாப்பா, இந்த வேலைக்கு ஆப்பா. எஸ்கேப்.